என்னன்னு புகார்னா, ஆதீனத்தினுடைய ஆபாச வீடியோ, ஆபாச ஆடியோ எங்களிடம் இருக்கிறது, இதை வெளியிட்டு விடுவோம், வெளியிட்டால் உங்களுக்கு சிக்கல் வரும். மாவட்ட தலைவர் அகோரம் அவரும் கைதாக போகிறார்னு ஒரு தகவல் பரவணுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு பாஜக அலறுது. காரணம், மேலும் சில அரசியல் பிரமுகர்களும் சிக்கலாம் அப்படின்றாங்க. இதுல என்ன ட்விஸ்ட்னா, இந்த மாதிரியான மிரட்டல்கள் ஆதீனத்துக்கு ஏன் வரணும்? அது போலீஸுக்கு பெரிய சிக்கலா இருக்கும். எப்படின்னா, கர்நாடகாவில் இந்த மாதிரி பல ஆதீனங்களுக்கு மிரட்டல் வந்து பணம் கொடுத்து செட்டில் செய்யப்பட்டிருக்கிறது. இதுல திமுக சேர்ந்த கூட ஒருத்தர் சிக்கியிருக்காரு, ஏன் அவரை விட்டுட்டீங்கன்னு. அவர் யாருன்னு முதல்ல இப்ப நான் சொல்லிடுறேன். ஆதீனத்தை மிரட்டி பலர் பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்றார். பலர்னா அப்போ மாசம் மாசமா இல்லை ஒரு முறையான்னு தெரியல. ஸோ இப்போ ஏதோ ஒரு சதி வலையில் ஆதீனம் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White YouTube channel தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தருமபுர ஆதீனம் மடாதிபதிக்கு கொலை மிரட்டல், ஆடியோ வீடியோ விவகாரங்களை வெளியேற்றுவோம் அப்படின்னு பணம் கேட்டு மிரட்டியதாக சொல்கிறாங்க. இந்த புகார், இதனுடைய பின்னணி என்ன சார்?
நேற்று காலை தருமபுர ஆதீனத்தினுடைய அவருடைய தம்பி விருதகிரி அவர் ஒரு புகார் தரார். இந்த மாதிரி வந்து எங்களுடைய ஆதீனம் ஸ்ரீ மாசிலாமணி இருபத்தி ஏழாவது சன்னிதானத்தை ஒரு ஃபோனில் தொடர்ச்சியாக மிரட்டுறாங்க. அதுக்கடுத்து அந்த நம்பரை பிளாக் பண்ண இன்னொரு நம்பர் இருந்து மிரட்டுறாங்க. இந்த இரண்டு எண்களிலிருந்து தொடர்ச்சியாக மிரட்டல் வருகிறதுன்னு சொல்லி ஒரு புகார் தராங்க. என்னென்னு புகார்னா, இந்த மாதிரி வந்து ஆதீனத்தினுடைய ஆபாச வீடியோ, ஆபாச ஆடியோ எங்களிடம் இருக்கிறது, இதை வெளியிட்டு விடுவோம், வெளியிட்டால் உங்களுக்கு சிக்கல் வரும், அதனால் பணம் கொடுங்கன்னு கேட்டு மிரட்டுவதாக ஒரு புகார் வருகிறது. இந்த புகாரின் பேரில் போலீசார் விசாரித்து அந்த மாவட்ட பாஜக செயலாளர் விக்னேஷை கைது பண்ணுறாங்க. கைது பண்ண உடனே பாஜக தொண்டர்கள்லாம் சாலை மறியல். உடனே அந்த பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் முற்றுகிட்டு சாலை மறியல். அப்புறம் போலீஸ் வந்து பேசி, இந்த பாருங்க ஆதாரப்பூர்வமாக புகார் இருக்குது, நாங்கள் வேற ஏதோ புகாரில் கைது பண்ணல, புகார் யார் கொடுத்துருக்குது பாருங்க, இங்கே இருக்கிற ஆதீனம் புகார், அதில் சில விஷயங்கள்லாம் இருக்குது, அவசரப்பட்டு இது திமுக புகார்னு நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு தான் சிக்கல்னு அடுத்த மூன்று நிமிடங்களை அங்கே கூடியிருந்தெல்லாம் ஓடி போய் கலைஞ்சு போயிடுறாங்க. இந்த விசாரணையில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இப்போது பாஜகவுடைய மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, மாவட்ட தலைவர் அகோரம் அவரும் கைதாக போகிறார்னு ஒரு தகவல் பரவணுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு பாஜக அலறுது. காரணம், அகோரம் மாநில தலைவர் அண்ணாமலை, மூத்த தலைவர் ராஜா எல்லாருக்கும் பழக்கம். ஸோ அதனால் இந்த வழக்கை எப்படியாவது நீர்த்து போக செய்து விடுங்கள், இது கட்சி கெட்ட பேருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் புகார் கொடுத்தது பாஜக கொண்டாடி ஆதீனம், தருமபுரி ஆதீனம். ஸோ இந்த புகாரில் என்ன விவகாரம்னா, இன்னும் ஏழு எட்டு பேர் சிக்கியிருக்கிறார்கள். இதில் புகாரின் அடிப்படையில் ஒரு ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். சம்பவம் என்ன என்பதெல்லாம் வேற.
அகோரம்ன்றவர் பாஜகவில் தான் இருக்கிறாரு, இல்லை பாமகல இருந்து வந்தவரா சார் அவர்?
பாமகலேருந்து வந்தவர் தான். அவர் மேலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலர் புகார் கொடுத்துருக்காரு. என்னை வந்து திருவாரூரில் கொலை செய்ய முயற்சித்தான்னு சொல்லி புகார் இருக்குது. பல்வேறு வழக்குகள் இருக்குது அவர் மீது. ஏற்கனவே ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அந்த ஸ்டேஷனில் இருக்குது. அந்த திருவாரூர், நாகை மூணு மாவட்டங்களையும் ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்குது. அது இல்லாமல் பல்வேறு கொலை முயற்சி வழக்குகள் அவர் மீது இருக்கிறது. இந்த விவகாரத்தில் இப்போ பாஜக மாவட்ட தலைவர் சிக்கினால் இன்னும் யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள், மேலும் சில அரசியல் பிரமுகர்களும் சிக்கலாம் அப்படின்றாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, இந்த வீடியோ ஆடியோவை எடுத்து கொடுத்தது யார் என்று விசாரித்தால் ஆதீனத்தின் உதவியாளராக இருந்த செந்தில். அவர் தான் கூடவே இருக்கார். அவர் தான் இந்த ஆடியோ வீடியோ எடுத்து கொடுத்ததாக சொல்றார்கள். இந்த உண்மையிலே அப்படியான ஆடியோ வீடியோ இருக்குதா தெரியல. ஆனால் அந்த சன்னிதானத்தினுடைய தம்பி விருதகிரி கொடுத்த புகாரில் அவர் தான் ஏழு ஏ டூ இரண்டாவது குற்றவாளியாக அந்த செந்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். இது வந்து மடத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து மோசடியாக சித்தரிக்கப்பட்டவை.
அவருடைய தம்பி கொடுத்துருக்க புகார்ல அந்த பிஏ பேரை சேர்த்து தான் புகாராகவே கொடுக்கப்படுறாங்க.
ஆமா, இரண்டாவது குற்றவாளியாக அந்த செந்தில் பெயரே இருக்கிறது. அவர் தான் உதவியாளர், ஆதீனத்தினுடைய முதன்மை உதவியாளர். அவர் பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய ஃபோட்டோலாம் பார்த்தா அவர் ஒரு ஜமீன்தார் மாதிரி இருக்கார், உதவியாளர் மாதிரி இல்லை. ஆனால் அந்த மடத்தையே கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் செந்தில். அவருக்கு தான் எல்லா பிரமுகர்களும் தொடர்பு இருக்காங்க. ஆதீனம் வந்து எதுவாக இருந்தாலும் இவர் மூலியமாகத்தான் உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து விட்டார். ஸோ இது ஏதோ ஒரு ஆதீனத்துக்குள் ஒரு பெரிய சச்சரவு இருக்கிறது, சிக்கல் இருக்கிறது போல தெரிகிறது. இந்த விவகாரத்தை பண விவகாரமா அல்லது வேறு ஏதாவது விவகாரமான்னு தெரியல. ஏற்கனவே இப்படி ஒரு மிரட்டல் விடுத்து ஒரு கோடியிலிருந்து ரெண்டு கோடி ரூபாய் பணம் வாங்கி விட்டதாகவும் தகவல் இருக்குது போலீஸ்ல. அது இன்னும் முழுமையாக போலீஸ் சொல்ல மறுக்கிறார்கள். இந்த மாதிரியான மிரட்டல்கள் ஆதீனத்துக்கு ஏன் வரணும்? அது போலீஸுக்கு பெரிய சிக்கலாக இருக்கும். எப்படின்னா, கர்நாடகாவில் இந்த மாதிரி பல ஆதீனங்களுக்கு மிரட்டல் வந்து பணம் கொடுத்து செட்டில் செய்யப்பட்டிருக்கிறது. சில ஆதீனத்தில் கொலை நடந்திருக்கிறது, தற்கொலை நடந்திருக்கிறது. கர்நாடகாவில் நீங்கள் செய்தி எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா ஆதீனம் பிளாக்மெயில் அப்படி ஏதாவது போட்டீங்கன்னா கர்நாடகாவில் தான் ஃபர்ஸ்ட் செய்தி வருது. அதில் ஒரு இளம் துறவி ஒருத்தர், ஆதீனம் ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். பார்த்தா ஏற்கனவே இருந்த ஆதீனத்துக்கும் அவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது அப்படியெல்லாம் பேசப்படுகிற அந்த மாதிரியான மிரட்டல் கர்நாடகாவுக்கு பொருந்தும். தமிழ்நாட்டில் இது புதுசாக இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆடியோ வீடியோ விஷயத்துல சமூக வலைதளங்களில் இதை வந்து அப்லோடு பண்ற அளவுக்கு ரெடியா இருக்குன்னா இதன் பின்னணி என்ன என்று போலீசார் விசாரிக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களில் ஒரு குரூப் எழுதிட்டு இருக்கு. இன்னொரு குரூப்பு இதுல திமுக சேர்ந்த கூட ஒருத்தர் சிக்கியிருக்காரு, ஏன் அவரை விட்டுட்டீங்கன்னு இருக்காங்க. அவர் யாருன்னு முதல்ல இப்போ நான் சொல்லிடுறேன். இதுல முதல் கம்ப்ளைண்ட் ஏ ஒன் வந்து வினோத் ஆடுதுறை, இவர் தான் தொடர்ச்சியாக மிரட்டி பணம் கேட்டிருக்கார். இரண்டாவது செந்தில், அவர் ஆதீனத்துடைய உதவியாளர். மூன்றாவது விக்னேஷ், பிஜேபியோட மாவட்ட செயலாளர், சம்பா கட்டளை திருவெண்காடுன்னு அந்த பகுதியை சேர்ந்தவர். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அதே பகுதியில் இருக்கிற கலைமகள் பள்ளியினுடைய தாளாளர் குடியரசு என்பவர் ஒரு ஸ்கூலுடைய கரஸ்பாண்டும் சிக்கியிருக்கார், கைதாகியிருக்கார். அப்புறம் இந்த விஜயகுமார் திமுகவுடைய ஒன்றிய செயலாளர், செம்பனார் கோயில் அப்படின்ற பகுதியை சேர்ந்த ஒன்றிய செயலாளர். இவங்கெல்லாம் இப்போ விசாரணையில் இருந்து இந்த ஜெ விஜயகுமாரை விட்டு விட்டுங்களேன்னு இன்னொரு குரூப் கிளப்புறாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு குரூப்பாக பிரியும்ல, விஜயகுமாருக்கும் இதற்கும் தொடர்பில்லை அப்படின்னு போலீஸ்ல சொல்றாங்க. இதற்கு அடுத்துதான் இந்த பிஜேபியோட மாவட்ட தலைவர் மயிலாடுதுறை மாவட்டம் அகோரம் சிக்கியிருக்கிறார். இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏழு எட்டு பேரை சொல்றாங்க. அதாவது இந்த செந்திலை வைத்துக்கொண்டு, அந்த உதவியாளர் செந்திலை வைத்துக்கொண்டு ஆதீனத்தை மிரட்டி பலர் பணம் வாங்கியிருக்கிறார்கள் என்றார்கள். பலர்னா இப்போ மாசம் மாசமா இல்லை ஒரு முறையான்னு தெரியல. ஸோ இப்போ ஏதோ ஒரு சதி வலையில் ஆதீனம் சிக்க வைக்கப்பட்டிருக்கிறார். அதனால் இது தீர விசாரிக்கணும்னு சொல்லி இப்போ வந்து இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபுக்கு நெருக்கடி, அங்கிருந்து வந்து இந்த செய்தியை வந்து வேறு விதமாக கொண்டு சென்று விடக்கூடாது திமுக அரசாங்கம். ஏன்னா திராவிட மாடல் ஆதீனம் சொல்லி ஏற்கனவே தகராறுகள் நடந்திருக்கு. அவர் வந்து இந்த பல்லக்கில் தூக்கி செல்ல வேண்டும் என்ற விவகாரத்தில் திமுக அரசாங்கம் ஒரு எதிர்கருத்து சொல்லி அதுக்கு வந்து ஆதீனத்தினுடைய மரபுபடி நாங்கள் வந்து பல்லக்கில் தூக்கி செல்கிற காட்சியெலாம் இருக்குது அப்படின்னு சொன்ன விஷயங்களா இருக்குது. ஸோ அதனால் வந்து அரசாங்கம் வந்து இந்த விவகாரத்தில் இது முழுக்க முழுக்க ஆதீனத்தை மிரட்டி ஒரு கும்பல் பணம் பறிக்க ஈடுபட்டிருக்கிறது, அந்த கும்பலை பிடிங்கன்னு இப்போ பாஜக தரப்பு, கமலாலயம் தரப்பு அப்படியே நெருப்பில் தவிக்கிறது. காரணம், இந்த அகோரம் எச் ராஜாவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார், அண்ணாமலைக்கு நெருக்கமாக இருக்கிறார். அமித்ஷாவை வரவேற்கிற அந்த வரவேற்புல லிஸ்ட்ல இருப்பாங்களே புரோட்டோக்கால் படி, அதுல சில இடத்துல வந்திருக்கார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் ஏதாவது வேறு ஏதாவது வாக்குமூலம் கொடுத்து அது பாஜகவுக்கு தேர்தல் நேரத்தில் நெருக்கடி வந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் இருக்கு.
சார், இந்த ஆடியோ விவகாரத்தில் பணம் கேட்டு மிரட்டல்ன்ற ஒரு பக்கம், கொலை மிரட்டலும் அப்படின்ற ஒரு புகாரும் இருக்குது சார். இதுல வேற என்ன அப்படியான கொலை மிரட்டலுக்கான விஷயமும் இருக்குதா?
இல்லை, இந்த புகாரில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பணம் கொடுக்காவிட்டால் சமூக வலைதளங்களில் ஆடியோ வீடியோ வெளியிடுவது மட்டுமல்ல, இந்த மடத்தில் இருக்கிற சில நபர்களை நாங்கள் கொன்று விடுவோம் அப்படின்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. உண்மை என்னன்றது போலீசார் முழு விசாரணைக்கு பிறகுதான் தெரியும்.
நன்றிங்க சார்.
நன்றி.